அவளுக்கு புருஷன் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, பாதி பேர் புருஷன் இல்லாதவங்க தான் இருக்காங்க.
நாங்க 15 அதனால கூலி வேலை பார்த்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
நம்மளும் நல்லா பிடிச்சிக்கோங்க.
சாதாரண சொன்னாலும் அவங்க என்ன உங்க ரேஷன் அங்க போய் நீங்க வந்து கேட்காதீங்க.
அவங்க வேற
அங்க உள்ளூர்ல உள்ள ரேஷன் கடைக்கு போனாலும் அவங்க நாங்க கொடுக்க முடியாது, உங்களுக்கு அங்க ரேகை நீங்க அங்கதான் வைக்கணுங்க. அப்ப நாங்க என்ன சார் செய்ய சொல்லுங்க. இந்த 10 கிலோ அரிசி நீங்க இல்லைன்னு சொல்லி இப்படி பண்ணுனா தர மாட்டோம்னு சொன்னா என்ன நியாயம்?
அதெல்லாம் கிடையாது. 5 தலைமுறையா நாங்க இந்த இடத்துல தான் இருக்கோம். எங்கேயுமே வாங்க முடியாது.
நம்ம பேசுறது
கோர்ட்ல போய் கேட்டா அங்க ஒரு மக்களும் கிடையாது, ஒரு மக்களும் கிடையாது.
ஒரு ஜாமான் எடுத்துட்டு போகல. வீடு விடா வந்து பாக்க சொல்லுங்க, ஒத்த ஜாமான் நாங்க எடுத்துட்டு போகல. என்ன கிடக்கு? மண்சட்டியில நாங்க சோத்த பொங்கி தின்னுட்டு கிடக்கு.
சொன்னேன் பார்க்காத வேலை
ஒண்ணு இறக்கி விட்டுருங்க, இல்லைன்னா எல்லாம் நீங்க மேல கொண்டு வாங்க. ரெண்டுல ஒரு வேலையை செய்யுங்க. சும்மா ஆள் ஆளுக்கு வந்துட்டு எங்க ரேஷனுக்கு போங்க, இல்லைன்னா பஸ்ஸை விட மாட்டோம்.
பஸ் என்ன இன்னைக்கு ரேஷன் கடை பூட்டவே விட மாட்டோம் நாங்க, இன்னைக்கு அடைக்கவே விட மாட்டோம்.
என்ன
இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கீழேயும் விட மாட்டோம் நாங்க.
ஆமா, நீங்களும் கீழே போய்க்க முடியாது, சொல்லியாச்சு.
இன்னைக்கு முடியாது, போக வேண்டாம்.
அதுக்கு நாங்க
எனக்கு புரியுது, நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது. நாங்க நடக்கிறது சொல்றோம்.
பிள்ளைகள் படிக்க செலவு இருக்கு, செலவு 10,000
நாங்களும் இங்க இருந்து சார், இப்ப பிள்ளைங்க படிக்கக்கூடிய சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட காணிக்கும்.
அப்படி இருக்கிறதால வெளியூர்ல வேலை செய்யலாம்.
பேச முடியாது.
இல்ல, அப்படி கிடையாது.
தெரியுது சார், தெரியணும் சார். நாங்க என்ன சார் செய்ய முடியும்? நாங்க என்ன செய்ய முடியும்?
மக்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம்னு நீங்க எழுதி
ஒட்டிட்டு நாங்க போயிருந்தோம். இல்ல, நீங்க உங்களுக்கு இல்ல மேல அதிகாரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அது எங்களுக்கு தெரியட்டும். நாங்க எங்க போய் சொல்லணுமோ சொல்லிட்டு எங்க காரடி ஆதாரம் எல்லாத்தையுமே எரிஞ்சிட்டு வந்துருந்தோம். கலெக்டர் ஆஃபீஸ்ல எங்களுக்கு வேண்டாம், நாங்க அகதியாவே எங்கேயாவது ஒரு குடிசை போட்டு இருந்துக்கிட்டோம். என்ன சார் எங்களை பாடுபடுத்துதாங்க? கம்பெனிக்காரன் எங்களை காட்டுல விட்டுட்டு போயிட்டான். இந்த கவர்மெண்ட் நாங்க எத்தனை வருஷம் இருந்திருக்கோமே, இந்த கவர்மெண்டாவது எங்களை யார் எடுத்து பார்த்திருக்கா இதுவரையிலையும்? எங்க போய் நாங்க இருப்போம் சார்? நாங்க எங்க போய் இருப்போம்?
நீங்க எங்க வேலை பாக்கீங்களோ அங்க கொண்டு போய்
செத்தவங்களுக்கெல்லாம் நீங்க அள்ளி அள்ளி கொடுக்கீங்களே, நாங்க உயிரோட எங்களை கொன்னுகிட்டு இருக்கீங்களே. நாங்க இங்க 4 கவுன்சிலர் திமுக காரங்க தான். 98ல அடிச்சு கொன்னாங்கன்னு கூட நாங்க பார்க்காம அவங்கள தான் நாங்க அந்த கட்சி தான் அவங்க வரணும்னு இருக்கோம். ஏன் எங்களை இந்த பாடுபடுத்துதாங்க, சித்திரவதை பண்ணுதாங்க?
தம்பி தம்பி தம்பி, ஒரு பேப்பர் பேனா.
இந்த கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கிற சார், அந்த முடிவு வரையாவது எங்களுக்கு கொடுக்கணும்ல. அது அப்புறம் அது அங்கிட்டானாலும் சரி இங்கிட்டானாலும் சரி, அது வரலையாவது எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது செய்யணும்ல. இந்த ரேஷன் நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே, இது எங்களுக்கு கொடுக்கணும். இந்த கஞ்சிலையும் மண்ணெளி போட்டா நீங்க வாழ வச்சு எதுக்கு?
கோர்ட்ல என்ன சொல்லிருக்காங்க? எல்லாம் இந்த மக்களுக்கு எல்லா
மனித உரிமை கமிஷன் வந்து இந்த மக்களுக்கு எல்லாம் அவங்க இருக்க ஒரு குடும்பம்.
உங்களுக்கு கொடுக்கறத கொடுக்கணும் தான் சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லை சார், அதனால தான் எல்லாரும் போனது. வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாம் பிள்ளைகளும் குட்டியுமா வச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமலும். நாங்கள் 450 ரூபா சம்பளம் வாங்கினாங்க சார். என் செல்லில் பாருங்க, இன்னைக்கு விளக்குமாறு வச்சு நான் கூட்டிக்கிறதுக்கு 200 ரூபா சம்பளம் வேணும்ல. பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு வேணும், நம்ம இப்ப நோய் சுகர் எல்லாமே இருக்கு, மாத்திரை மருந்துக்கு வேணும். இன்னைக்கு ஒரு எது ஒண்ணுன்னா எங்களை கூட்டிட்டு போறது கூட என்ன செய்ய முடியுது?
வேற ஒண்ணும் இல்லை, நாங்க எல்லா மக்களும் இங்க வந்து இருக்கோம். 5000 ரூபாய் வச்சு அவங்க கொடுக்க
கொடுக்க சொல்லி நாங்க போகவே மாட்டோம் சார். 5000 எங்களுக்கு மாசம் மாசம் தரட்டும், நாங்க போக மாட்டோம், நாங்க இங்கே இருந்துக்கிடுவோம். இந்த ரேஷன் வாங்கி சாப்பிட்டு
வேலையாய் போயிட்டா அவங்களுக்கு. கேட்டா இவங்க இல்ல அவங்க இல்ல, எல்லாரும் எங்க அப்ப செத்தா போயிருக்காங்க.
இங்க சொல்லல, நாங்க சொல்லல, வட்டாராட்சியை போய் பார்க்கல, நாங்க சொல்லவே இல்லையம்மா அப்படிங்காங்க அவங்க.
மக்களே கிடையாது. 14 குடும்பம் தான். மத்தவங்க எல்லாம் எங்க போயிருக்காங்க?
அப்ப ரேஷன்ல இந்த 14 குடும்பம் தான் இந்த 100, 150, 200 பேருக்கு வாங்கியிருக்காங்க.
இங்கே இருந்துக்கிறோம்.
சுரேஷ்
முன்னாடி போறதா கட்சிக்கு ஒண்ணு.
இங்க இல்ல, ஆளுகளே இல்ல, ஆளுகளே இல்ல, ஆளுகளே இல்லைன்னு அப்புறம் ரேஷன் வந்து யார் வாங்குதா? அப்படி வேற எங்களுக்கு இங்க இருக்கிறவங்க வந்து வேண்டாத வார்த்தைகளை சொல்றாங்க.
அதுக்காக எங்க கார்டுக்குள்ளதான் எங்களுக்கு வேணும், இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
சரி, அவங்க மேலதிகாரி சொல்லியிருக்காருல, நம்ம கேட்டு பொறுமையா ஆகும்.
இல்ல, அவருக்கு புரியுதுனால அவர் சொல்லணும்ல, மக்கள் ஆதங்கத்தை அவங்க போய் சொல்லணும்ல, மக்களுக்குள்ள ஆதங்கத்தை அவங்க சொன்னாதானே தெரியும்.
நான் என்ன சார் செய்வேன் சொல்லுங்க?
புருஷன் இல்ல, பிள்ளை இல்லாம இருக்காங்க.
நான் எந்த நான் அலைய முடியுமா எங்கேயாவது?
அவளுக்கு புருஷன் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது. பாதி பேர் புருஷன் அளவு தான் இருக்காங்க.
நான் கூலி வேலை பார்த்தா சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாதாரண அவங்க ரேஷன் அங்க போய் நீங்க வந்து கேட்காதீங்க. அங்க உள்ளூர்ல உள்ள ரேஷன் கடைக்கு போனாலும் அவங்க நாங்க கொடுக்க முடியாது, உங்களுக்கு அங்க ரேஷன் நீங்க அங்கதான் வைக்கணும்னாங்க. அப்ப நாங்க என்ன சார் செய்வோம் சொல்லுங்க?